நடிகர் மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிரான புகார் குறித்து ஜாய் கிரிசில்டா விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மாதம்பட்டி ரங்கராஜ் குறித்து அவரது இரண்டாவது மனைவி ஜாய் கிரிசில்டா புகார் அளித்திருந்தார். இந்நிலையில் சென்னை ஆயிரம் விளக்கு பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் அவர் ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ராகவேந்தர் தற்பொழுது நம்மோடு இணைகிறார். வணக்கம் ராகவேந்தர். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எதிரான புகார் குறித்து ஜாய் கிரிசில்டா ஆஜராக வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். மாதம்பட்டி பிரபல சமையல் கலை நிபுணராக இருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜன் மீது ஜாய் கிரிசில்டா என்பவர் ஒரு புகார் சமீபத்தில் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். தன்னை திருமணம் செய்து விட்டு மோசடி செய்ததாக அவர் தெரிவித்தார். இதன் காரணமாக தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்ததை தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலும் இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த நிலையில் தற்போது சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆயிரம் விளக்கு பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றப்பிரிவு துணை ஆணையர் அலுவலகத்தில் தற்போது ஆஜராயிருக்கிறார். துணை ஆணையர் வனிதா முன்னிலையில் இந்த ஆஜராகி தனது விளக்கத்தை விசாரணைக்காக ஆஜராகி தனது விளக்கத்தை அளித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இந்த விசாரணையானது ஜாய் கிரிசல்டாவிடம் நடத்தப்பட்டு வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜன் மீது எந்த மாதிரி அவரிடம் வழக்கு தொடர்பு இருந்தது, எப்படி அவர் திருமணம் செய்து கொண்டார், எதன் அடிப்படையில் அவர் ஏமாற்றம் செய்தார் என்ற அடிப்படையில் புகார் அளித்திருக்கிறார் என்ற கோணத்தில் விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாகவும், வேறு ஏதாவது காரணம் இருக்கிறதா என்ற கோணத்தில் இந்த விசாரணையானது நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதனை அடுத்து மாதம்பட்டி ரங்கராஜனும் அழைத்து விசாரணை செய்வதற்காக போலீசார் திட்டமிட்டிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
ராகவேந்தர், தகவலுக்கு நன்றி.